அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து இடையிடையே எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு சூறாக்கள் உள்ள வரலாறு சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கோம். விருப்பப்படுறவங்க இது எங்களுக்கு விருப்பம்தான் அப்படிங்கிறத உங்களுடைய செய்தியை வந்து கமெண்டில் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்துங்க. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அது சம்மந்தமாக பார்ப்போம், சரிங்களா? இன்றைக்கி எந்த சூறாவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபலக் நாஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபலக்கும் நாஸும் மக்கியா, ரசுல்லா ஹிஜ்ரத்து செய்வதற்கு முன்னாடியே இறங்கிய இந்த ரெண்டு அத்தியாயங்களும். என்ன, ஃபலக்கில் வந்து அஞ்சு வசனமும் நாஸில் வந்து ஆறு வசனமும் இருக்குது. இப்போ வரலாறுக்குள்ளே நம்ம போவோம். உக்பா பின் உக்குபானா உக்பா பின் அமீர் அலியில் அவங்க சொல்கிறாங்க, ஒரு நா ஒரு தடவை வந்து நான் மதினாவில் மலை பாதைகளில் ஒன் ஒன்றில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தை வந்து ஓட்டி போய்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒட்டகத்தின் மேலே வந்து நபி அவர்கள் இருக்காங்க. அப்போ உக்குபா நீங்கள் கொஞ்ச நேரம் பயணிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கண்ணியம் அளித்து நான் அந்த ஒட்டகத்தில் ஏறி பயணிக்கிறத வந்து யோசித்தேன். ரசூல்லா திரும்பவும் சொல்லுவாங்க, உக்குபா நீங்கள் பயணிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா திரும்ப திரும்ப கேட்காங்களே, அப்படி நம்ம பயணிக்காமல் இருந்தால் இது குற்றமாயிருமோ அப்படின்னு அஞ்சி நான் என்ன செஞ்சேன், கொஞ்ச நேரம் பயணித்தேன். அப்புறம் இறங்கிக்கிட்டேன். அப்புறம் நான் ரசூல்லா என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஒட்டகத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. சில இதில் வந்து உக்குபா அப்படிங்கிறது உக்கை உக்குபு அப்படிங்கிற பேர்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும். நீங்கள் மாறி மாறி இருக்க பேர் சொல்கிறாங்களா அப்படின்னு நினைக்க வேண்டாம், சரிங்களா? அப்போ ரசூல்லா வந்து கேட்காங்க, உக்க உக்குபா உங்களுக்கு வந்து மக்கள் ஓதக்கூடிய சிறந்த ரெண்டு அத்தியாயங்களை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா அப்படின்னு கேட்காங்க. அப்போ ரசூல்லாட்ட சொன்னேன், யார ரசூலல்லா கற்றுத்தாருங்க அப்படின்னு நான் கேட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஃபலக்கையும் நாசையும் என்ன செஞ்சாங்க, ஓதி காட்டினாங்க. ஓதி காட்டிட்டு சுபு தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்பட்டாச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகை வைக்கிறதுக்காண்டி முன்னே போனாங்க. இப்போ தொழுகையில் வந்து இந்த ரெண்டு அத்தியாயங்களையும் ஓதுறாங்க. என்ன, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன கடந்து போனப்போ அப்போது ரசூல்லா என்னை கூப்பிட்டு, உக்கைப்பே உக்கைப் இல்லை உக்குபா என்ன யோசிக்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நீங்கள் தூங்கும்போதும் சரி, தூங்கி எழுந்த உடனேக்கும் சரி, இந்த ரெண்டையும் ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூல்லா என்கிட்ட. என்ன, இது வந்து நசையி அபுதாவுது அகமதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்கள். அதுக்கடுத்து உக்பா பின் ஆமீர் அலியில் அவங்க அவங்க தான் அறிவிக்கிறாங்க இன்னொரு அறிவிப்பில்.
தொழுகைக்கு பின்பும் ஒவ்வொரு தொழு கடமையான தொழுகைக்கு பின்பும் ரசுல்லா வந்து ஓத சொல்லி என்ன கட்டளையிட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியும் இருக்குது. இது திருமதி நசையெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், சுபு தொழுகையில் ஓதிருக்காங்க அப்படிங்கிற இந்த சம்பவ ரீதியாக தெரியுது. அப்புறம் ரசுல்லா ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறம் நம்மளை ஓத சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரியுது. தூங்கினோன்னைக்கும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடியும் சரி, தூங்கி எழுந்த உடனேக்கும் சரி, இந்த சூறாவை வந்து நம்மளுக்கு ஓத சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், அதாவது வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குல்ஹுல்லாஹ் அகது, குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் இதை வந்து ஓதி உள்ளங்கையில் ஊதிக்கிட்டுவாங்க. தன்னுடைய ரெண்டு கைகளாலையும் முகத்தில் உடலில் முற்பகுதி எல்லா பக்கமும் தடவிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாலே இந்த அல் முஅவ்விதாத் பாதுகாப்பு கோரும் இந்த கடைசி மூணு அத்தியாயங்களையும் ஓதுவாங்க அப்படின்னு சொல்லியும் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஓதிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. என்ன அதுக்கடுத்து இந்த ஃபலக் என்பதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பொருள் சொல்கிறாங்க. ஃபலக் அப்படின்னா விடியல், அதாவது வைகறை, காலை நேரம். சரிங்களா? சில பேர் ஃபலக் அப்படின்னா அல்லாவின் படைப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க ஃபலக் அப்படின்னா நரகத்தில் உள்ள ஒரு இல்லம், அது திறக்கப்பட்டால் அதிலிருந்து வெளிப்படும் கடின வெப்பத்தால் நரகவாசிகள் எல்லாரும் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறாங்க ஃபலக் அப்படின்னா விடியற்காலை அப்படிங்கிறது தான் சரியான ஒரு கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னுடைய கரத்தை பிடிச்சிக்கிட்டு, அதாவது உதயமாகக்கூடிய நிலவை எனக்கு காட்டி, இந்த சந்திர கிரகணத்தின் தீங்கை விட்டும் அல்லாவிடம் நீ பாதுகாப்பு கோரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திர கிரகணத்தின் தீங்கை விட்டு அல்லாவிடத்தில் பாதுகாப்பு கோர சொல்கிறாங்க. இது திருமிதியில் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். இது சஹீஹ்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், எப்போ நம்மளுக்கு பாதுகாப்பு நம்ம தேடுறோமோ அப்போ எல்லாம் இந்த அத்தியாயங்களை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கட்டாயமாக ஓதிக்கலாம். அப்புறம் இதில் வந்து ரசுல்லாக்கு வந்து சூனியம் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு. இதில் வந்து இருவித கருத்துகள் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க ரசுல்லாக்கு வந்து சூனியம் வந்து வைக்கப்படலை, அப்படி வ அவங்க வந்து ஒன்று செஞ்சு ஒன்று நினைவிருக்கு ஒன்று செஞ்சது நினைவில்லை அப்படின்னு இருந்தால் குரான் வஹி ஹதீஸு இதெல்லாம் வந்து அடிபட்டு போகுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த ஹதீஸை வந்து நம்ம எடுத்துக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அந்த மாதிரி ஒன்று இல்லை. ஏன்னா அல்லாவே குரானில் வந்து பதிவு செய்கிறான். என்ன பதிவு செய்கிறான்? அவர் வந்து தன்னுடைய மன இச்சையின்படி எதுவுமே பேசலை, எல்லாமே என்னுடைய கட்டளைக்கிணங்க தான் பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. அல்லாஹ் அல்லாவுடைய தூதரை அல்லாஹாலா எல்லா விதத்துலையும் பாதுகாக்கிறான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. சரிங்களா? அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க அந்த அறிவிப்பில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்க மனைவி இடத்துல இருந்ததை இருந்ததை மட்டும்தான், என் மனைவி இடத்துல இருந்தனா நான் இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. சரிங்களா? அப்போ இதில் வந்து யார் வச்சா அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறாங்கன்னா, லபீத் பின் அல் அல்சம் அப்படிங்கிற ஒரு நயவஞ்சகன் தான் அந்த சூனியத்தை வச்சு சூனியத்தை வந்து வச்சான் அப்படின்னு. எதை வச்சு சூனியம் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால், சீப்புலும் சிக்கு முடியிலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து ஆண் பேரிச்சம்பாளையின் உரையில் வந்து தர்மான்கிற கிணத்துக்கு அடியில் ஒன்று வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அதை வந்து வெளியே எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு ரசுல்லா ரசுல்லா சொன்னதாக சொல்கிறாங்க. இதான் எனக்கு வந்து கனவில் காட்டப்பட்ட கிணறு, ரசுல்லாக்கு அதை கனவிலையும் காட்டப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த கிணற்றினுடைய தண்ணி எப்படி இருந்துச்சு அப்படின்னா மருதாணி சாறு மாதிரி இருந்துச்சான், அந்த நேரத்தில் இருந்துச்சான். இதன் பேரிச்சம்பழங்களை வந்து சைத்தான்களின் தலைகளை போன்று இருந்துச்சான். அந்த பேரிச்சம் அந்த பேரிச்சம்பாலை உரை வெளியே எடுக்கப்பட்டதுக்கப்புறம் இந்த பாலை உரையை ஏன் உடைத்து காட்டக்கூடாது அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த சஹாபாக்கள் யார் எடுக்க போனாங்களோ அவங்கள விட்டு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களா, அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து நிவாரணம் தந்துட்டான், அதனால் இது வந்து நான் எடுத்து காட்டணும்னு நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹுன்னு சொல்கிறாங்க, யூத இனத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்து வந்தான். அந்த யூத சிறுவன் தான் நபியவர்களுக்கு வந்து சூனியம் வைப்பதற்காக அவன் அந்த யூதன் வந்து அந்த யூத சிறுவனை வந்து அணுகினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த பொருட்களை வச்சு தர்வான்கிற கிணத்துல தான் அவங்களுக்கு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு. இப்போ ரெண்டு ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு வானவர்கள் வந்து, ஒரு வானவர் வந்து தலைமாட்டிலும் இன்னொரு வானவர் வந்து கால் மாட்டிலும் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அமர்ந்துக்கிட்டு அப்போது ஒரு வானவர் கேட்காங்க, இந்த மனிதரின் நிலை என்ன அப்படின்னு கேட்காங்க. அப்போ மற்றவர் வந்து சொல்கிறாங்க, இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு. அவருக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கே கேட்காங்க. அதுக்கு சூனியம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் இவருக்கு சூனியம் வச்சா அப்படின்னு கேட்டால் யூத குலத்தை சேர்ந்த லபீது பின் அல் அசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இவருக்கு சூனியம் வைத்தார் என்று கேட்க மற்றவர் ஆமாம், சீப்பு சிக்குமுடி இதை கொண்டு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு, அப்புறம் அதை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இதை நம்பணுமா அப்படின்னு கேட்டால் நம்ப வேண்டிய தேவைகள் வந்து இல்லை. சரிங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரியாக எப்போதுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாவை மிஞ்சின சக்திங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. அல்லாஹு தாலா இந்த ரெண்டு அத்தியாயத்தை அதுக்கு அடுத்து தான் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டு அத்தியாயங்கள்ங்கிறதே போதுமானது. சூனியத்தை வந்து நம்ம என்ன செய்ய வேணாம், நம்மளுக்கு யாரோ வச்சுருக்காங்களோ இல்லையோ வச்சுருப்பாங்க, இவங்க தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உண்மைன்னு நம்பக்கூடாது. அப்போ நம்மளுடைய ஈமானுடைய பலகீனம் என்பது ஏற்படும். அதனால் எப்போதுமே எப்போதுமே ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் படித்து பாருங்கள். இந்த இதில் உள்ள அஞ்சு ஃபலக்கில் உள்ள அஞ்சு ஆயத்தையும் நாசில் உள்ள ஆறு ஆயத்தையும் நீங்கள் படித்து பாருங்கள். அல்லாஹ் அல்லாஹ் சுபானத்தாலா வந்து எல்லாத்த விட்டு பாதுகாப்பு தேட சொல்லுதான். சரிங்களா? அதாவது மனித சைத்தான்கள்கிட்ட இருந்தும் சைத்தான்கிட்ட இருந்தும் நம்மளுக்கு தீங்கு தரக்கூடிய விஷ ஜந்துகள்கிட்ட இருந்து எல்லாமே அடங்கும். போராமைக்காரர்களுடைய தீங்கு, ஏன்னா கெட்ட கெட்ட சூழ்ச்சியை விட்டு உள்ள ஏற்படக்கூடிய தீங்கு, இந்த மாதிரி எல்லா தீங்கை விட்டு நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்போ அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை பாதுகாப்பு க கேட்க நம்மள்கிட்ட சொன்னாங்களோ அந்த பா அந்த கேட்டு அல்லாஹ் தராமல் இருக்க மாட்டான். அல்லாஹ் சுபானத்தலா நம்மளுடைய பிடரி நரம்பை விட சமீபத்தில் இருக்கான். அப்போ எதுனாலும் நம்ம கேட்கலாம். ரசூல்லாவே சொல்கிறாங்க, ஒரு செருப்பினுடைய வாரம் இருந்தாலும் நம்ம அல்லாட்ட என்ன செய்யணும், கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா நம்மளுக்கு காட்டி தராங்க. அப்போ அந்த அபிதாத்துக்களை ஓதியே நம்ம என்ன செய்யலாம், பாதுகாப்பு தேடலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறம் ஓதுங்க, காலையில் ஓதுங்க, இரவு ஓதுங்க. கண்டிப்பாக சைத்தானை விட்டும் மனித சைத்தானை விட்டும் நோவினை தரக்கூடிய விஷ ஜந்துகள் போன்ற சைத்தானை விட்டும் அல்லாஹ் நம்மளுக்கு என்னென்னைக்கு பாதுகாப்பு தருவான். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இது போன்று வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்ப்போம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.